வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருங்கல் பாளையம் மாட்டு சந்தைக்கு தான் நம்ம வந்திருக்கிறோம். இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் தான் இருக்குது. இங்கே வந்து சிந்து மாடுகள், எருமைகள், நாட்டு மாடுகள் எல்லாமே வரும். நம்ம வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, சரி ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருந்தோம். நிறையா வந்திருந்தது. வாங்க என்னென்ன வந்திருக்குன்னு போய் பார்க்கலாம். நிறையா வந்து காளைகள் அதிகமாக வந்திருந்தது. நாட்டு மாடுகள் ஓரளவுக்கு வந்திருந்தது. இன்றைக்கி வந்து புதன்கிழமை அப்படிங்கிறனால இன்றைக்கி கறவை மாடுகள் எதுவும் வரல. நாளைக்கு தான் வியாழக்கிழமை, நாளைக்கு தான் வந்து கறவை மாடுகள் வரும். இந்த சந்தை எப்பப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, வியாழக்கிழமை ரெண்டு நாள் இருக்குது. பெரிய பெரிய பூச்சிக்காளைகள்லாம் வந்துருந்தது. நிறையா எருமை காளைகள் அது மாதிரி நிறையா வந்துருந்தது. எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலான்ட்டு போயிருந்தோம்.
வேண்டாம் விடுப்பா, விட போனா எங்க ஆறு
அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.
பணம் ஏழாயிரம் ரூபாய்.